உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ. எந்தன் உருவம் பெண்ணாக வந்து பிறந்த கண்ணேனி, என்றும் எனக்கு சந்தோஷம் தந்தாய் என் நிலவே. கொஞ்சம் மழலை பேச்சில் அப்பா என்று அழைத்தாய், உன்னை கொஞ்சும் போது சிரிப்பினில் சிறை பிடித்தாய். ஒரு தங்க நிலவை கையில் ஏந்தினானே, வெள்ளி நிலவை காட்டி சோறு ஊட்டுவேனே. தந்தையானேன் உன்னாலே அப்பா என்றாய் என் மகளே, உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ. நீ தவழ்ந்து எழுந்து விழுந்து மெல்ல சுவரை பிடித்து நடந்து எந்தன் விரலை பிடித்து நடக்கும் எனது மகளே.